வணக்கம். அணிப்புகழ் 1800லே 1056வது புகழாகும். ஆதனப்பட்டு வாழ் இறைவனுடைய பண்ணாகும். தத்தன தத்த தானன தத்த தத்தன தத்த தானன தத்த தத்தன தத்த தானன தத்த தனதான. கூட்டணி வைத்து காதலில் தத்த வாய்ப்பில் உற்ற மூடனை பிச்சை கூட்டுறவுற்ற கோதையர்க்கெப்பொழுதுமான கோத்திர வர்க்க மானிட பிறப்புள் சாத்திர முற்று தானழு கொற்று கூப்பிடுவர்க்குள் கோடிக்கை கெட்டு புணர்மேவு. நாட்டமும் மற்றோர் நாயகி கொப்ப வாட்டமும் முற்று சேயுடன் பற்று நாட்பல விட்டு நாடக தத்த புவி வாழ்வு. நாற்றம் எடுத்தாவா கெடுத்தச்ச நாற்றம் எடுத்தவா கெடுத்தச்ச மேற்பட நிற்கும் ஏமனின் கைக்குள் நாக்கதிழுக்க சாகும் பத்தன் என ஆழ்வாய் முருகா. நாக்கதிழுக்க சாகு முற்பத்தன் என ஆழ்வாய். பாட்டுடன் நற்ற தோரிசை பிறக்க கூத்துமெடுத்து கோவிலை சுற்றி பார்ப்பவர் பத்தர் நோய் தவிர்த்திட்ட எளியோனே. ஆ ஆ. பாற்கடலுற்ற நாரணர் பெற்ற நாச்சிரமுற்ற நாயகர் பற்றி பார்க்கவும் மற்ற பூரண குற்ற குருவாகி மாட்டுடன் நிற்பர் காதினில் செப்ப நூற்பொருள் நுட்ப நூதன தத்த வாக்குளவர்க்க வாசன சுத்த தமிழாளம். மாற்ற சுரர் சகாயமுற்று தோற்றம் மன்னித்தோர் ஆதரப்பட்டு வாய்த்த அறத்து கோவிலுக்குற்ற பெருமாளே. வாய்த்த அறத்து கோவிலுக்குற்ற பெருமாளே முருகா முன்பா ஏழைக்கும் அன்பிற்கும் என்றென்றும் இறங்கி வா முருகா.